வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எலிப்பொறியில் சிக்கிய எடப்பாடி, செந்தில் பாலாஜியுடன் கைகோர்த்த அண்ணாமலையாம். வாங்க வீடியோவை முன்மாக்கலாம். அதாவது அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிப்பதற்கு திமுகவின் ஆதரவு உண்டு. ஏனென்றால் எடப்பாடியரை அடிக்க வேண்டும் என்ற நிலையில்தான் அது செயல்படுகிறதாம். எனக்கு ஒரு கண் போனால் பரவாயில்லை, எதிரிக்கு இரண்டு கண் போக வேண்டும் என்று நினைப்பவர்தான் அண்ணாமலை அவர்கள். மேலும் அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்து கழற்றி விடப்பட்டு யாரும் கண்டுகொள்ளாத ஒரு நிலையில்தான் அவர் இருக்கிறாராம். ஏற்பட்டதற்கு காரணமே எடப்பாடி தான் என அவர் மனதில் ஆழமாக பதிந்துவிட்டதே. அதை போலதான் தனது அரசியல் வாழ்க்கை எப்படி மிகப்பெரிய இடையூறாக இருக்கிறார் என்பதை அண்ணாமலை அவர்கள் நன்றாக உணர்ந்து இருக்கிறாராம். ஆகையால் தான் தான் பதவியில் இருந்தபோதே இல்லாத போதும் எடப்பாடிக்கு எதிராக கிடைத்த கேப்பிலெல்லாம் கிடா வெட்டுவது போல வழக்கமாக்கி கொண்டிருக்கிறார் அண்ணாமலை அவர்களால். நான் பதவியில் இல்லை, கூட்டணி விவகாரம் குறித்து நான் பேச மாட்டேன், பேசவே மாட்டேன் என்று வேறு தலைவர்கள் வந்துவிட்டார், அவரிடத்தில் கேட்டுக்கொள்ளுங்கள் என சொல்லி வந்த அண்ணாமலை அவர்கள் எடப்பாடியார் விஷயம் கிடைத்தால் இரண்டு குத்து குத்தி விடுவதான் செல்கிறாராம். எடப்பாடி ஒன்றும் அதிமுகவின் ஓனர் கிடையாது, உங்கள் கடையின் ஓனர் எங்கள் அமித்ஷா தான். எதுவாக இருந்தாலும் அவரிடம் கேளுங்கள், அவர் சொல்வதை மட்டுமே நாங்கள் கேட்போம், அவர் சொல்வதுதான் கூட்டணியில் நடக்கும் என்கிறாராம் அண்ணாமலை அவர்கள். ஒரே கவுண்டர் இனமாக இருந்தாலும் கூட அண்ணாமலைக்கு மூன்று பேர் தான் ஒரு மிகப்பெரிய எதிரியாக கூறப்படுகிறதா. முதல் எதிரி எடப்பாடி பழனிசாமி, இரண்டாவது எதிரி காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி, காங்கிரஸ் செந்தில் பாலாஜி, திமுக எல்லாம் அதற்கு அடுத்துதான் அண்ணாமலை கொள்கை வந்துவிட்டால் தன் ஜாதிக்காரனாக இருந்தாலும் சரி, தன் ஊருக்காரனாக இருந்தாலும் சரி, தனது பகுதியான கொங்கு மண்டலத்துக்காரனாக இருந்தாலும் சரி, சரி தப்பு என்றால் தப்புதான். எந்த வகையில் தனக்கு எதிரான வெல்லமண்டி நடராஜனை கூட வைத்து உள்குத்து வேலையெல்லாம் செய்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மொத்தமாகவே அரசியலை விட்டு ஒழித்துவிட வேண்டும் என கங்கணம் கட்டி செயல்பட்டு வருகிறார் அண்ணாமலை அவர்கள். மேலும் இதனைத் தொடர்ந்துதான் அவர் கூறுகையில், அவரை அரசியலை விட்டு அப்புறப்படுத்தியாக வேண்டும், கூட்டணி விட்டு விரட்டி விரட்டி வேண்டும் என்றும் அதிமுகவிலிருந்து எடப்பாடியை வீட்டுக்கு அனுப்பியாக வேண்டும் என தீவிரம் காட்டி வருகிறாராம். அண்ணாமலை அவர்கள் அதிமுகவை ஒழித்து கட்ட வேண்டும் என்று நினைக்கவில்லை. அண்ணாமலையின் குடும்பத்தினர் அதிமுகவை நேசிக்கக்கூடியவர்கள். அண்ணாமலைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டும்தான் டார்கெட். தான் அடியோடு ஒழிந்தால் பரவாயில்லை என்றும் அரசியலை விட்டு போனாலும் பரவாயில்லை, எடப்பாடியார், ஜோதிமணி, செந்தில் பாலாஜி போன்றவர்களையெல்லாம் ஒழித்துவிட்டு தான் நான் போவேன் என்றும் கூறியிருந்தாராம். அது மட்டுமின்றி இந்த தேர்தலில் அதிமுக கண்டிப்பாக தோற்கடிக்க அண்ணாமலை அவர்கள், செந்தில் பாலாஜி போன்றவர்களெல்லாம் வேலையும் செய்து கொண்டு வருகிறார்கள். பத்திரிகையாளர் அதாவது ஒரு கட்சி ஆரம்பிக்க போகிறார், கொங்கு நாடு தானா கட்சி, அது கொங்கு பகுதியில் மட்டும்தான் செயல்படும். கொங்கு மண்டலத்தில் எடப்பாடியா அண்ணாமலையா என்பதுதான் அங்கு அவர்களுக்குள்ள பிரச்சனையாம். அப்படிப்பட்ட மூன்று ஆபரேட்டர் அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, செந்தில் பாலாஜி. அங்கு எடப்பாடி பழனிசாமியின் தளபதி தான் வேலுமணி ஆனார். ஆனால் அந்த வேலுமணியோ பாஜக இதாக செய்து எடுத்துக்கொண்டு வேலுமணி பிஜேபியின் தளபதியாக மாறிவிட்டார் என எடப்பாடி பழனிசாமியா, அண்ணாமலையா, செந்தில் பாலாஜியா என்று வரப்போகிறதாம். அதாவது கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை இந்த மூன்று பேரில் யார் வருவது என்பதுதான் ஒரு கேள்விக்குறியாகவும் இருந்து வருகிறதா. அண்ணாமலையும் செந்தில் பாலாஜியும் சேர்ந்து விட்டால் எடப்பாடியரை தனியாக விட்டு விடுவார்கள். இந்த முறை எடப்பாடி பழனிசாமி கண்டிப்பாக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதில் அண்ணாமலை அவர்கள் கங்கணம் கட்டி வேலை செய்வதாகவும் தகவல் வெளியாகிறதாம். மேலும் இதனையெல்லாம் பார்க்கையில் அந்த நேரத்தில் பாஜக எதிராக எடப்பாடி பழனிசாமி பத்தொன்பது சதவீத ஓட்டு வாங்கினார். அப்படி இருக்கையில் எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை ஜெயிக்க வைத்து விடுவாரா என்ற கேள்விகளெல்லாம் எழுந்து வண்ணம் உள்ளதாம். அதாவது அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பத்திற்கு திமுகவின் ஆதரவு உண்டு. ஏனென்றால் எடப்பாடியரை கண்டிப்பாக அகற்ற வேண்டும் என்ற நிலைப்பாடை தான் அவர் இருக்கிறார். எனக்கு ஒரு கண் போனால் பரவாயில்லை, எதிரிக்கு இரண்டு கண் கண்டிப்பாக போக வேண்டும் என்ற நிலைப்பாட்டில்தான் அண்ணாமலை அவர்கள் செயல்பட்டு வருவதாக அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.